Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, நீ நேசிக்கும் உறவு உனக்கு உறுதியாக கிடைப்பார். சாயப்பா, நான் நேசிக்கும் உறவை விரைவில் திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கையை வைத்தாயல்லவா? உறுதியாக சொல்கிறேன், நீ நேசிக்கும் நிச்சயமாக நீ நேசிக்கும் உறவை நிச்சயமாக உனக்கு வரனாக கிடைப்பார். அவரே உன்னை தேடி வருவார். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்து அன்பு வைத்து அவர் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த மனநிலையில்தான் அவரும் இருக்கிறார். இப்பொழுது உன் துணையின் மனதில் உன்னை பற்றி ஞாபகம் இருந்து கொண்டே தான் உள்ளது. ஏதோ காலத்தின் கட்டாயம் உங்களை பிரித்து வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பிரிவு என்பது நிரந்தரம் இல்லை. உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்பது தெய்வத்தின் தீர்ப்பு. அந்த தீர்ப்பை யாராலும் மாற்ற முடியாது. உன் கர்மா எதுவாக இருந்தாலும் அதை குறைத்து உன்னை சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ வைப்பது உன் சாயப்பாவின் கடமை. தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் இனி நடப்பதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ எதை நினைத்தும் மனம் கலங்காதே. சந்தோஷமாக இரு. நீ விரும்பியவாறே உனக்கு வரனாக கிடைப்பார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.